வணக்கம் நேர்களே. Father of investing Mister Warren Buffett, honourable Mister Warren Buffett. Buffett தாத்தாக்கு 95 வயசு ஆயிடுச்சு. Still he is a master of investing. So அவர் லைஃப்லேருந்து நாம் கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், உயர்திரு வாரன் பஃபெட் அவருக்கு 95 இயர்ஸ் தாண்டிட்டார். He is 95 now. August 30th அவருடைய பர்த்டே. இன்வெஸ்ட்மெண்ட்டில் கோல்டு தான் ஒரு பேஸ் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அவருடைய ஸ்கூல் ஆஃப் தாட்லேருந்து வந்ததாகவும் நீங்கள் சொல்கிறீங்க.
இந்த அவர் ஸ்கூல் ஆஃப் தாட்டில் அது கிடையாது.
அவர் அதுதான் கேள்வி. அவருடைய ஸ்கூல் ஆஃப் தாட்ல வந்த நீங்கள் அது ஒன்று சொல்கிறீங்க. பட் அவருடைய ஸ்கூல் ஆஃப் தாட்ல கோல்டுன்றது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஓகே, பஃபட் சொல்கிறது வந்து ரெண்டு ஸ்கூல் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது.
ம்
ஒன்று வந்து இது மாதிரி நான் சொல்கிற கோல்டு.
ம்
இன்னொன்று வந்து ஒரு அசட்டுனா அதுலேருந்து வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் வந்துகிட்டே இருக்கணும். இப்போ நான் ஒரு விவசாய நிலம் வாங்கினா அதுலேருந்து ரிட்டர்ன் வரணும் எனக்கு. ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கினேன்னா அதுலேருந்து ரிட்டர்ன் வரணும். ஒரு ஸ்டாக் வாங்கினா அதுலேருந்து டிவிடெண்ட் வரணும். இல்லாட்டா அந்த ப்ராஃபிட் பண்ணி அது கம்பெனி க்ரோ ஆகணும்.
ம்
இல்லாட்டா பாண்டுனா எனக்கு வட்டி வரணும். So cash flow generative asset தான் அவர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கன்சிடர் பண்ணுறார்.
ம் கேஷ் ஃப்ளோ இருக்கணும்.
கேஷ் ஃப்ளோ இருக்கணும். இப்போ கோல்டுங்கிற அசட்டில் கேஷ் ஃப்ளோ கிடையாது.
ம்
அதனால அவர் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லைங்கிறார்.
அங்கே பிரின்சிபலே லாக் ஆகிடும்.
பிரின்சிபலே கிடையாது. அது வந்து there is no intrinsic value.
ம்
இப்போ பிஸ்னஸ் வந்து இந்த வாட்டி 50 ரூபா பண்ணி டேர்ன் ஓவர், அடுத்த வருஷம் 100 ரூபா டேர்ன் ஓவர் வச்சுன்னா வேல்யூ டபுள் ஆகும்.
ஆ
இங்கே வேல்யூ டபுள் தான் ஆகாது. அன்றைக்கி ஒரு கிலோ காயின், நான் இப்போ முன்னாடி எக்ஸாம்பிள் சொன்ன மாதிரி தான், 1971 வாங்கின 27 கிராமு இன்றைக்கும் 27 கிராம் தான்.
ம் எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் தான் அதோட ப்ரைஸை டிசைட் பண்ணுது.
காயின் காயின் தான் அது. காயினோட வேல்யூலாம், காயின் சைஸு, காயின் அழகு அதெல்லாம் மாறாது.
ம்
காயினோட வேல்யூ தான் மாறி இருக்கு. I am hoping that அடுத்த ஆள் வரவன் he will pay higher price for the coin. என்கிட்ட தங்கம் வாங்குறவன் அடுத்த லெவலில் ஹையர் லெவலில் வாங்குவான் அப்படிங்கிற ஒரு ஹோப்பில் தான் தங்கம் ஓடிட்டுருக்கு.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் தங்கம் எந்த ஹோப்பில் ஓடுதுன்னா, கவர்மெண்ட்டு கவலையப்படாதீங்க, அம்மையார் இருக்கிற வரைக்கும் நோட்டாக அடித்து தள்ளுவாங்க, நோட்டு அடிக்க அடிக்க தங்கம் வேல்யூ ஏறும் அப்படின்னு நம்ம தைரியமாக இருக்கணும்.
ம்
அம்மையார் இருக்க பயமே. என்னது? அம்மையார் இருக்க
பயமேன், ட்ரம்ப் இருக்க பயமேன், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
ட்ரம்ப் இருக்க பயமே, ஸ்காட் பெசன்ட் இருக்க பயமே
பயப்பட வேண்டாம், கோல்டு ப்ரைஸ் ஏறிட்டே இருக்கும்.
இருக்கும். அவ்வளோதான் நான் சொல்கிறேன்.
ஒரு சைடு கோல்டு ப்ரைஸ் ஏறுனா இன்னொரு சைடு இங்கே வந்து நாங்கள் ருப்பி வேல்யூ டிப்ரிஷியேட் பண்ண விட்டுக்கிட்டே இருப்போம்.
ஆமாம், ஒரு என்விடியாங்கிற கம்பெனி $4.5 ட்ரில்லியன் கிட்ட வந்துருச்சு.
ம் ம்
இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு 240க்கு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம்
இந்தியாவோட எக்கானமி சைஸோட அமெரிக்காவில் இருக்கிற ஒரு கம்பெனியோட வேல்யூ மோர்.
நான் சொல்லட்டுமா? மைக்ரோசாஃப்ட்டு என்விடியாவும் சேர்த்திங்கன்னா $7 trillion. அதுதான் third largest economy in the world.
Correct. Okay.
என்விடியாவும் மைக்ரோசாஃப்டையும் சேர்த்திங்கன்னா இந்தியாவோட பெருசு.
பெரிய 2 கம்பெனி.
ரெண்டே ரெண்டு கம்பெனி இந்தியாவோட என்டையர் ஜிடிபியோட சைஸ் பெருசு. ஏன்னா அது கேஷ் ஃப்ளோ ஜென்ரேட் பண்ணுது, இது கேஷ் ஃப்ளோ ஜென்ரேட் பண்ணல. இதுதான் difference
Warren Buffett school of thought.
என்னோட ஸ்கூல் ஆஃப் தாட்டுக்கும்.
ம்.
ஆனால் ஏன் நான் தங்கம் வாங்குன்னு சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க.
ம். ம்.
இந்த கம்பெனியை வாங்குறதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம்.
ம்.
இந்த ஏழை எளியவங்களுக்கும் மிடில் கிளாஸுக்கும் புரியாது. அன்றைக்கி நீ சொன்ன பாரு, நான் டாட்டாவை ப்ரைஸ் பண்ணால் டாட்டா மியூச்சுவல் ஃபண்ட் வாங்கினான் பாரு.
ம்.
திருச்சியில் இந்த வாட்டி கையேந்தி பவனில் போய் சாப்பிட போனேன்.
ம்.
தங்கம் 8500 போகும் அப்படின்னு நீங்கள் அடித்து சொன்னீங்கங்கிறான். நான் என்ன சொன்னேன்?
ஃப்ளோர் பிரைஸ் சொன்னீங்க.
ஃபோர் ப்ரைஸ் அப்படி நான் இருக்கலாம்னு, அதுக்கு வரும்னு சொல்லியிருக்கீங்க, நான் காத்துட்ருக்கேங்கிறான். நான் சொல்கிறத அப்படி புரிஞ்சுக்கிறாங்க. நான் எவ்வளோ கிளியராக சொன்னாலும் அவன் புரிஞ்சுக்கிறது அவ்வளோ. ஸோ ஒரு 95% ஆஃப் the population இந்தியாவை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சு ஸ்டாக் வாங்க முடியாது. அவனை குரோ இல்லாட்டா ஜீரோடா மாதிரி ஃப்ரீ அப்படின்னு சொல்லி உள்ளே கூப்பிட்டு மங்காத்தாடை வச்சு அவனை நடுத்தரில் கொண்டு வந்து விட்ருவாங்க.
ம். இன்னைக்கும் ட்ரேட் பண்றதுக்கு நெறைய பேர் உள்ள வராங்க சார்.
அதை வர மாட்டாங்க.
இன்வெஸ்ட் பண்ண யாரும் பெருசா வர்றதில்ல.
ஸோ இந்த இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது நியூரோ சயின்ஸ் படி ரொம்ப கஷ்டம். நியூரோ சயின்ஸில் சர்ச் பண்ணவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களோட பிரெயினே வந்து ஷார்ட் டேர்ம் திங்கிங்க்கு தான் வயர்டு.
ஓகே.
ஏன்னா அது சர்வைவலுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
அப்பவே அடிச்சு கொன்னோம், சாப்பிட்டோம், முடிஞ்சது.
ஆமாம், இல்லாட்டா பயம் ஓடி போயிட்டோம்.
ம்.
Fight or flight. இப்போ நீங்கள் வந்து ஒரு கண்ணாடி ஒரு ஜாருக்குள்ளே ஒரு நல்ல பாம்பு இருக்குன்னு, கோப்ரா இருக்குது, அது நீங்கள் பண்ணுறீங்க உஷ் அப்படிங்கிறது, நீங்கள் ரெண்டு ஸ்டெப்பு பின்னாடி வருவீங்க.
ம். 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 ம்.
உங்களுக்கும் அதுக்கும் கண்ணாடி இருக்குன்னு தெரியும், இருந்தாலும் ரெண்டு ஸ்டெப் எடுத்து வைப்பீங்க. அது மாதிரி தான் உங்கள் பிரெயின் வந்து வேலை செய்யும் ஸ்டாக் மார்க்கெட்டில். அதனால் 100ல் 95 பேரால் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியாது. நான் கிளியராக சொல்கிறதையே தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போய் வேறு ஏதோ பண்ணுறீங்க. அதனால் எனக்கு என்ன தெரியும், ட்ரம்ப் இருக்க பயமே, பெசன்ட்டுக்கு இருக்க பயமே, அம்மையார் இருக்க இன்னும் டபுள் ஓகே.
பயப்படாதீங்க.
அவன் கஷ்டப்பட்டு டாலர் வேல்யூ கோல்டு வேல்யூ ஏற்றுவான், அம்மா ரூபா வேல்யூவை இறக்குவாங்க, கோல்டு வேல்யூ ஏறும். நம்ம ஊரில் நிறைய பேங்க்கு அதெல்லாம் இருக்குது, நீங்கள் கொண்டு போய் வச்சா உங்களுக்கு லோன் கொடுப்பான். ஆத்திரத்துக்கு அவசரத்துக்கு உங்களுக்கு கஷ்டம் இல்லை. அப்படி தான் நான் கோல்டை சொன்னேன்.
Okay sir. Fine. இதில புரிஞ்சிருச்சு சார்.
கிளியராக புரிஞ்சிச்சா?
இதில வந்து நீங்க price is what you pay, value is what you get அப்படிங்கிறத நீங்க வாரன் பஃபெட் சொன்னத பல தடவ சொல்லியிருக்கீங்க.
அந்த price is what we pay, value is what we get is fine. ஆனா இன்னைக்கு அந்த வேல்யூ இல்ல அப்படின்றதுக்காக எனக்கு ஒரு சீப் பிரைஸ்ல இருக்கிறத நான் ஏன் விடணும்? என்னைக்காவது ஒரு நாள் அந்த வேல்யூக்கு வந்துரும் தெரிஞ்ச ஒரு கம்பெனியை நான் ஏன் விடணும்?
அந்த வேல்யூ எப்படி வேல்யூ வரும்? வேல்யூ இருக்கிற கம்பெனியாக இருந்தால், ப்ரைஸ் கம்மியாக இருந்தால் you will buy it.
Say for example,
ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லு.
Bajaj housing finance அப்படின்ற கம்பெனி.
ஆ, அது அந்த வேல்யூ வராது. ஏன்னா வேல்யூ is far higher. 10 ரூபா சரக்கு 100 ரூபாய்க்கு இருக்குது.
அதுதான் சொல்றேன். 10 ரூபா சரக்கு 100 ரூபாய்க்கு இருக்கு.
ஆமாம்
ஆனா நீங்க தான் சொன்னீங்க, இன்னொரு 10 வருஷத்துல அது பெரிய கம்பெனி.
ஆமாம், இப்போ என்ன? ஆமாம், அதான் 100 ரூபாலேயே இருக்கும். இப்போ வந்து அது மாதிரி நம்பி தான் இப்போ நான் ஒரு டின்னர் சாப்பிட்டேன்.
ம்.
ஒரு 10 இன்வெஸ்டர்ஸ், சின்ன மிடில் கிளாஸ் இன்வெஸ்டர்ஸோட சாப்பிட்டேன்.
ம்.
அதில் 3 பேர் இந்த பயந்து வந்து என்கிட்ட இருந்தப்ப சொன்னான், சார் நீங்கள் சொன்னது கரெக்டு சார், 10 வருஷத்துக்கு முன்னாடி மெட்ராஸில் வாங்கின ஃப்ளாட்டு இப்போ நான் விற்க போனால் அதே விலைக்கு போகுது சார்மா.
ம். ம்.
ஸோ நீங்கள் 10 வருஷத்துக்கு வர வேண்டிய ப்ரைஸ் கெயினை இன்றைக்கே கொடுத்துட்டீங்க.
ம்.
10 வருஷம் கழிச்சு பஜாஜ்க்கு என்ன விலையில் விற்கணுமோ அந்த வேல்யூ இன்றைக்கி விற்குது.
அந்த விலைக்கு இன்னைக்கே நான் வாங்கிட்டேன்.
இன்றைக்கி விலைக்கு வாங்கிட்டேன்.
ஏன் வாங்கிட்டேன்னா, அன்னைக்கு அது 1000 ரூபா போகுன்ற தாட்ல வாங்கிட்டேன்.
ஆமாம், அன்றைக்கி அது கம்பெனி மடங்கும். 100 ரூபாய்க்கு போனால் 120 ரூபா இருக்கும்.
Okay sir, fine. அடுத்தது வந்து be fearful when others are greedy, greedy when others are being fearful.
இது ரொம்ப கஷ்டம். மற்றவங்க ஒரு நம்ம வந்து ஒரு சோஷியல் அனிமல்.
ம்.
இப்போ நான் அதை வந்து பர்சனலாக என் லைஃப் அனுபவிச்சிருக்கேன்.
ம்.
நான் டிமானிட்டைசேஷன் தப்புன்னும் போது உலகமே அது ரைட்டுன்னு. இது ரொம்ப கஷ்டம். ஏன்னா உலகமே உன்னை பார்த்து சிரிக்கும். ஆனால் அதுதான் கரெக்டான ஸ்ட்ராட்டஜி.
ம்.
ஆனால் அது சோஷியலி வெரி பெயின்ஃபுல். உன்னை சுற்றி இருக்கிறவங்கள உன்னை வந்து நீ வந்து அதை சொல்கிறதுனால, உண்மையை சொல்கிறதுனால உன்னை வெள்ளத்தள்ளி வைப்பாங்க.
ம்.
இது எப்படின்னா ஒரு ஒரு வாட்டி நீ இது மாதிரி முடிவெடுக்கிறச்ச உன் கையை நீயே உடச்சிக்கிற மாதிரி அந்த வலி இருக்கும். It is akin to fracturing your arm. உன் கையை உடச்சிக்கிற மாதிரி ஒரு ஒரு வாட்டி இது மாதிரி ஒரு ஹேர்டு ஒரு முடிவு எடுக்குது, ஒரு கூட்டமே ஒரு முடிவு எடுக்குது.
ம்.
நீ அந்த முடிவுக்கு அகென்ஸ்டாக ஒரு முடிவு எடுக்கிறதுங்கிறது உன்னை தள்ளி வைக்கிறது வந்து உன் கையை உடைச்சா வலி இருக்கும்ல, அந்த வலி உன் மைண்டில் இருக்கும்.
ம்.
ஸோ இப்போ உலகமே வீடு வாங்கணுங்கிறது, நான் வீடு வாங்க வேண்டாங்கிறேன்,
அதுல வர்ற ஹிட் அப்படிங்கிறது வந்து ம்.
அது வந்து painful hit. It's very painful.
அவர் வேணும்னே சொல்றாரு. அவர் ஏதோ கிரட்ஜோட சொல்றாரு.
என்னெல்லாமோ சொல்லுவார், கிரட்ஜோட சொல்லுவார், அவங்க பணக்கார வீட்டப்பா, அவன்கிட்ட 10 வீடு இருக்கு அதனால சொல்கிறான், என்னெல்லாமோ சொல்லுவாங்க.
ஆ. ம்.
இது உண்மையை புரிஞ்சுக்க மாட்டான்.
பட் உண்மைய புரிஞ்சுக்கங்க. ம்.
என்னைக்கு நீ புரிஞ்சுக்கிறியோ அன்னைக்கு ரொம்ப லேட்டு. டிமானிட்டைசேஷன்லேயும் அதே தான் ஆச்சு.
ம்.
இந்த கான்ட்ரேரியன் இன்வெஸ்டிங்கும் அதே தான்.
Okay sir. அடுத்தது, our favourite holding period is forever அப்படின்னு 1988ல அவருடைய ஆனுவல் லெட்டர்ல.
நான் வந்து ஒரு இடத்துல இதில் பார்த்துருப்பீங்க நீங்கள். ஒரு ஆள் வந்து என்ன இந்த வாட்டி இந்த சுப்பையா ஹாலில் தானே அந்த இந்த லேடி ஆண்டாள் ஹாலில் மீட்டிங் போட்டோமே, அதில் ஒருத்தர் என்ன கேட்டார் இல்லை, நான் ஏன் விற்கக்கூடாதுன்னு.
ம். போன வாரம்.
நீ வேணால் விற்றுக்கோன்னு தான் நான் சொல்கிறேன்.
ஆமா.
நான் விற்கிறதுக்கு எனக்கு ரெண்டு கண்டிஷன் வேணும். எனக்கு பணம் தேவையாக இருக்கணும், இல்லை கம்பெனியில் ப்ராப்ளமாக இருக்கணும், இல்லாட்டா என்கிட்ட காசு இல்லாமல் அதோட பெட்டர் இன்வெஸ்ட்மெண்ட் எனக்கு ஏதாவது இருக்கணும்.
ம். ம். ம்.
இந்த மூணாவது கண்டிஷன் வராத மாதிரி நான் வச்சுப்பேன். எப்போதுமே என்கிட்ட ஒரு அமௌண்ட் இருக்கும் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்குன்னு ஒரு அமௌண்ட் ரெடி பண்ணி வச்சுருப்பேன்.
ம்.
நீ என்னைக்கு கேட்டாலும் ஒரு அமௌண்ட் ரெடியாக இருக்கும் என்கிட்ட.
ம்.
5ஓ 10ஓ ரெடியாக வச்சுருப்பேன்.
ம்.
அதனால் மூணாவது கண்டிஷன் எனக்கு வராது.
ம்.
ஆனால் எனக்கு வந்து அந்த பணம் தேவை அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த கம்பெனியில் ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் நான் கொடுக்கணும். ஸோ அந்த கம்பெனியில் ப்ராப்ளம் வந்தது தான் கியூபிடு விற்றுட்டேன்.
ம். ஆமா. கரெக்ட்டான டைம்ல நீங்க வெளிய வந்தீங்க.
ரைட்டா? ஆப்பிள் இந்த வருஷம் இதுக்கு மேலே க்ரோ ஆகாது, வேல்யூ ரொம்ப ஜாஸ்தின்னு தான் விற்றுட்டார். ஏன்னா அவனால் ஐஃபோனை தவிர தாண்டி அடுத்ததை பண்ண முடியல.
ம். அதே ஐஃபோனு, அதே 3 கேமரா, அதே ஃபிளாஷு இப்படியே தான் போயிட்டு இருக்கு.
அப்படியே தான் ஓடின்னு இருக்கு. அதனால தான் சைலண்ட்டாக விற்றுட்டார்.
டிசைன் கூட எதுவும் மாறல. ஐஃபோன் 13ல இருந்து இப்ப வரைக்கும் ஒரே டிசைன் தான். 17ஏ வரப்போகுது.
ஆமாம். ஸோ என்ன பண்ணுற? ஒன்றும் பண்ணல.
Okay sir. இன்னொன்னு வந்து never invest in a business you cannot understand. இந்த அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாம தான் லிட்டரலா எல்லாரும் ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
நான் அது மாதிரி பண்ண மாட்டேன், எனக்கு தெரியாது. என்ன நிறைய பேர் கெமிக்கல்ஸ் கேட்பாங்க, எனக்கு கெமிக்கல்ஸ் தெரியாதுன்றுவேன்.
ம். ம்.
நீ என்கிட்ட வந்து நிறைய வாட்டி ஆட்டோ காம்பனன்ட்ஸ் பற்றி பேசியிருக்க, எனக்கு புரியாது. அவன் யாருக்கு சப்ளை பண்ணுறான், செகண்ட் மார்க்கெட் எவ்வளோ இருக்குது, ரீப்ளேஸ்மெண்ட் மார்க்கெட் எவ்வளோ இருக்குது, அவனோட சப்ளை செயின் என்ன, அவனுக்கு காசு வர்றது என்ன, இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்?
ம். Right sir. True. நீங்க வாரன் பஃபெட் கிட்ட இருந்து எடுத்துக்கிட்ட டேக் அவே அப்படின்னா ஒரு பாயிண்ட் சொல்லுங்களேன் sir. It will be useful for us.
Maximum never lose capital.
ம்.
If you lose capital, go back to rule number 1.
Never lose capital.
Never lose capital.
Fine sir. So Warren Buffett வந்து இப்போ 95 வயசாச்சு. எனக்கு இன்னொரு கேள்வியுமே என்னன்னா, வாரன் பஃபெட்டுக்கு அப்புறம் வாரன் பஃபெட் மாதிரி வேற யாருமே இல்லையா சார்?
அப்படி நிறைய பேர் இருக்காங்க.
நாம ஆனா வாரன் பஃபெட்டை மட்டும் தானே கோட் பண்ணிட்டே இருக்கோம்.
ஏன்னா அவர் வந்து ரொம்ப பாப்புலராக இருக்கார்.
ம்.
அந்த ஸ்கூலை ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஈக்குவலி சக்ஸஸ்ஃபுல் நிறைய பேர் இருக்காங்க.
பட் அவங்களாம் வெளியே தெரியல.
வெளியில் சூரியன் மறைஞ்சாதானே மற்றது நட்சத்திரம் வரும். சூரியன் இருக்கச்ச நட்சத்திரம் தெரியுமா?
Okay sir, fine. So thank you sir. So Warren Buffett பற்றி தெளிவான விளக்கங்கள் கொடுத்தீங்க. It was so inspiring actually. Thank you sir. Thanks for your time.
Thank you. வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
வணக்கம், இது Anand Srinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.